முக்கியமா அந்த அர்ச்சுனாட விஷயத்தையெல்லாம் பார்த்தா பொழுது போறதே தெரிய மாட்டேங்குதுடாப்பா. வேற லெவல்ல நடக்குது. இன்றைக்கும் பாராளுமன்றத்துல சில சம்பவங்கள் நடந்திருக்கு. வவுனியால இருந்து கொழும்புக்கு ஒரு பஸ் ஒன்று போனது, வளமையா போற பஸ் தான். அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு வயது நபர் ஒருத்தர் ஆஹ் மிதிப்பலகை ஃபுட்போர்டுன்னு சொல்லுவோம், அந்த ஃபுட்போர்ட்ல நின்று பாத்தீங்கன்னா தவறி விழுந்து இறந்துட்டு. இவருக்கு மூளை சரியில்லை, இவருக்கு மூளை குழம்பிட்டு, இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர். யாரு? அர்ச்சுனாவுக்கு. இவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அனுமதிங்க. இப்படி பாத்தீங்கன்னா சும்மா ஒரு சினிமா மாதிரி இருக்குடாப்பா. அடிபடி படுறானுங்க, சண்டை பிடிக்கிறாங்க. பார்க்கும் போதே என்னடா இப்படி எல்லாம் கைக்கிறானுங்கன்ற மாதிரி இருக்கு. ஜனாதிபதி அவங்க இந்த நிகழ்வை வந்து போட்டிருக்காங்க. உண்மையாவே இது பார்க்க நல்லா இருக்கு, ஹீரோயிசமா இருக்கு, அதுவும் தமிழ் பாட்டு. ஆனா அதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னடா, அந்த பாட்டை வந்து நாங்க எடுத்து பார்த்தோம்னா கேஜிஎஃப் படத்துல இருக்கு அந்த பாட்டு. அமெரிக்கா ஐநாவில இருந்து விலகி இருக்கிறாங்க. சோ இதை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐநாவில இருந்து அமெரிக்கா விலகி இருக்குது, மூன்றாம் உலக போருக்கு தயாராகுது போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி அவங்க மூன்றாம் உலக போரை தொடங்கிட்டாங்க. கஞ்சா பதிமூன்று கிலோ மன்னார்ல வந்து பிடிபட்டது. சோ இந்த மாதிரியான செய்திகளை, கஞ்சாவை பிடிக்கிறது, கசிப்பை பிடிக்கிறது, இன்னும் போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கைது செய்யப்படுறதெல்லாம் பாக்குறோம். ஆனா எந்த நாளும் நடந்து கொண்டிருக்கு. அதே நபர் கைது செய்யப்பட்டா நாளைக்கு வெளியே நிக்கிறாங்க. ஒரு சிங்கள பொடியன் ஒருத்தனை வந்து, சகோதரன் ஒருத்தனை வந்து ஆறு நாட்கள் கைது செய்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுல அவங்க பிடிபட்டு பாத்தீங்கன்னா காவல்துறையினர் அந்த நாலு அதிகாரிகளை வந்து இலங்கை நாட்டுல இப்ப அரசியல்ன்றது ஒரு சினிமா மாதிரி இருக்கு. முக்கியமா அந்த அர்ச்சுனாட விஷயத்தையெல்லாம் பார்த்தா பொழுது போறதே தெரிய மாட்டேங்குதுடாப்பா. வேற லெவல்ல நடக்குது. இன்றைக்கும் பாராளுமன்றத்துல சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கு முதல்ல நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன். என்னடா, நேத்து வவுனியால இருந்து கொழும்புக்கு ஒரு பஸ் ஒன்று போனது, வளமையா போற பஸ் தான். அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு வயது நபர் ஒருத்தர் ஆஹ் மிதிப்பலகை ஃபுட்போர்டுன்னு சொல்லுவோம், அந்த ஃபுட்போர்ட்ல நின்று பாத்தீங்கன்னா தவறி விழுந்து இறந்துட்டு. யோசிச்சு பாருங்க, நானே நிறைய தடவை பார்த்திருக்கேன். இந்த பஸ்ல போகும்போது ஆடு மாடுகளை ஏத்துற மாதிரி அடைச்சு கொண்டு போவாங்க. இந்த வீடியோ பாக்குற இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரும் பார்த்தா இதுக்கு கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாற்பத்தி ஒரு வயது நபர் இப்படி இறந்து போயிட்டாங்க. இன்றைக்கு அவரோட குடும்பத்தை யார் பொறுப்பெடுப்பாங்க? ஆஹ் அப்ப ஒரு ஐம்பது பேர் ஏத்துற இடத்துல வந்து ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்காக நூறு பேர் இருநூறு பேர் அடைச்சு கொண்டு போறீங்க. எப்படி ஒரு கேவலமான செயல். கட்டாயம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் இதை பார்த்து நீங்க எப்படியா இருந்துச்சுன்னா நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைக்கு பாராளுமன்றத்துல அர்ச்சுனா அவங்களுக்கு தயாசிரி அப்படின்ற பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறேன்டா, இவருக்கு மூளை சரியில்லை, இவருக்கு மூளை குழம்பிட்டு, இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர். யாரு? அர்ச்சுனாவுக்கு. இவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அனுமதிங்க. இப்படி பாத்தீங்கன்னா சும்மா ஒரு சினிமா மாதிரி இருக்குடாப்பா. அடிபடி படுறானுங்க, சண்டை பிடிக்கிறாங்க. பார்க்கும் போதே என்னடா இப்படி எல்லாம் கைக்கிறானுங்கன்ற மாதிரி இருக்கு. உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே பிரச்சனை தான், இன்னும் முடியல. அந்த அவர் வந்து அந்த வாகனத்துல போகும்போது போலீஸ் மறிச்சாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஐடென்டி கார்டு வந்து பாராளுமன்றத்துல இருக்கா, அதுக்கு ஒரு தற்காலிக இது கொடுத்திருக்காங்க. அதை வந்து காவல்துறை ஏற்றுக்கொள்ள இல்ல. அந்த பிரச்சனை தான். அதுக்கு சபாநாயகர் என்ன சொல்ற என்ன சொல்றேன்டா, இந்த ஐடென்டி கார்டு வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம், நீங்க தான் அதை எடுத்துக்கொள்ள இல்ல, உங்களோட தவறு அப்படின்னு சொல்றேன். சோ இப்படி இருக்கும்போது இந்த தயாசிரி அவங்களும் அப்புறம் ரத்நாயக் அவங்களும் பாத்தீங்கன்னா காரசாரமான விவாதம் பயங்கரமா போகுது. அப்ப அர்ச்சுனா அவங்க வந்து அது அர்ச்சுனாவுக்கு இவர் சொல்றாரு என்னடா, தயாசிரி அவர் சொல்றார், இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர், மூளை சரியில்லாதவர், இவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அனுமதிங்க. அதுக்கு வைத்தியர் அர்ச்சுனா அவர் சொல்றாரு என்னடா, இந்த தயாசிரி அவர் வந்து மூளை குழம்புனவர், ரத்நாயக் அவங்கள வந்து மூளையை குழப்புறார் அப்படின்னு. இவரும் லேசப்பட்ட ஆள் இல்ல தானே, இவரும் சும்மா ரிப்ளே பதில் வந்து பாத்தீங்கன்னா சும்மா தெரி மாறிக்கு கதைச்சு விட்டார். அப்ப பயங்கரமான சண்டை, கொஞ்சம் விட்டா அடிபடிப்படுவானுகள் போல அந்த மாதிரிக்கு கதைக்கிறான்கள். இப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கதைக்கிற எல்லாமே எனக்கும் உடன்பாடு இல்லை. சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் கதைக்கிற விதம், முக்கியமாக கௌசல்யா சகோதரி அவங்களை வச்சுக்கொண்டு சில விஷயத்தை வார்த்தை பிரயோகம் கதைக்கிறார். அது அவரினுடைய அரசியலுக்கு அவருக்கு நல்லதில்லை. இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன்டா, அந்த கருத்தை கருத்தால வெல்லணும். நான் எவ்வளவு விஷயத்தை கதைக்கிறேன், அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறேன், வைத்தியர் அர்ச்சுனா அவருக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறேன், எவ்வளவு விஷயத்தை நான் கதைக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல தவறான வார்த்தை பிரயோகம் பாவிச்சிருக்கிறேன்னா ஒரு கோபத்தை வெளிப்படுத்துவனே தவிர அறம் சார்ந்து, ஆனா ஒரு தவறான கெட்ட வார்த்தையை பாவிக்க மாட்டேனே. சோ அதுக்காக அர்ச்சுனா அவங்க கதைக்கிறது எல்லாமே பிழை, எல்லாமே தவறுன்னு நான் சொல்ல வரையில அந்த வார்த்தை பிரயோகம் கதைக்கிற விதம் கொஞ்சம் அவர் திருத்திக் கொள்ள வேணும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து எங்க அரசியலுக்கு கட்டாயம் தேவை. ஏன் அப்படின்னா சில முக்கியமான பிரச்சனைகளை எங்கட அரசியல்வாதிகள் பெக்காயிருவாங்க, பின்னுக்கு கால் எடுத்து வச்சிருவாங்க. ஆனா இவர் போல அரசியல்வாதிகள் பயப்பட மாட்டாங்க, துணிஞ்சு பாத்தீங்கன்னா அதனுடைய பின்விளைவுகளை யோசிக்காம இறங்கி அடிப்பாங்க. சோ இவர் போல அரசியல்வாதிகள் கட்டாயம் தேவை. இந்த தயாசிரி ரத்நாயக் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சுனா அவங்க என்ன பதில் சொன்னேன்டா, எனக்கு தரப்பட்ட நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் கதைச்சு போட்டு இப்ப சபாநாயகர் அவங்க பாத்தீங்கன்னா என்னுடைய நேரத்தை வந்து என்னுடைய நேரம் முடிஞ்சு போயிருச்சு, அப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கேன். அப்ப நான் யார்கிட்ட போய் என்னுடைய பிரச்சனையை கதைக்கிறது? ஆஹ் என்னுடைய நேரத்துக்கு நீங்க கதைச்சா நான் யார்கிட்ட போய் கதைக்கிறது அப்படின்னு அவர் கேட்கிறார். நியாயம் தானடாப்பா, அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல அவரை கதைக்க விடுங்க, அதை விட்டு போட்டு நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல நீங்க கதைங்க, அதை விட்டு போட்டு நீங்க வந்து இடையில குழப்பினீங்கடா மக்களினுடைய. இப்ப நீங்க சொல்றீங்க வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள வந்து தயாசிரி சொல்றீங்க, அவரை கூட்டிட்டு போய் வந்து வைத்தியசாலையில அனுமதிங்கட்டு. இப்ப அவராவது மனநலம் பாதிக்கப்பட்டவருண்டே வச்சுக்கொள்ளுங்களேன், அவராவது வந்து வைத்தியசாலைகள்ல நடந்த அநீதிகள், முறைகேடுகள், நிறைய ஊழல்கள் இதெல்லாம் வெளியே கொண்டு வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க மக்களுக்காக என்ன குரல் கொடுத்திருக்கீங்க? உங்களோட மக்களுக்காக கதைக்க வேண்டிய நேரத்துல இவரோட வந்து மல்லு கட்டி கொண்டிருந்தீங்கன்னா மக்கள பிரச்சனை, உங்களோட சமூகத்துல நடக்கிற பிரச்சனை, உங்களோட மாவட்டத்துல நடக்கிற பிரச்சனையை எங்க போய் கதைக்க போறீங்க? அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நீங்க சரியாக பயன்படுத்துங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை அவர் கதைக்கிறதுக்கு நீங்க விடுங்க. அப்ப இது பாராளுமன்றத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்தா சும்மா வேற லெவல்ல நெருப்பு மாதிரி இருக்குடாப்பா. எப்படியோ அடிபுடி படாம வார்த்தை பிரயோகத்தோட கதைச்சாங்கண்டா போதும். சோ நாட்டுக்கு நன்மை நன்மை நடக்கக்கூடிய விஷயங்களை கதைங்க, அதை தான் சொல்ல முடியும். உங்களோட விஷயத்துக்கு நீங்க அடிபடி படுறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. மக்களுக்கான பிரச்சனையை கதைங்க, மக்களுக்கு நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போறதுக்கான பிரச்சனைகளை கதைங்க. அதே மாதிரிக்கு இந்த பிரசிடென்ட், அதாவது நேற்றைய தினம் சுதந்திர தினம் நடைபெற்றது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. வந்து இந்த ஜனாதிபதி ஊடக பிரிவு ஒன்று நான் பார்த்தேன். அதுல கேஜிஎஃப் தமிழ் பாட்டை போட்டு கேஜிஎஃப் பாட்டை போட்டு ஹீரோயிசமா ஜனாதிபதி அவங்க இந்த நிகழ்வை வந்து போட்டிருக்காங்க. உண்மையாவே இது பார்க்க நல்லா இருக்கு, ஹீரோயிசமா இருக்கு, அதுவும் தமிழ் பாட்டு. ஆனா அதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னடா, அந்த பாட்டை வந்து நாங்க எடுத்து பார்த்தோம்னா கேஜிஎஃப் படத்துல இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டினுடைய அந்த படத்தினுடைய கதையை எடுத்தோம்னா கேஜிஎஃப் வந்து யாரு? ஒரு தங்கம், ஒரு தங்கத்தை வந்து அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக திருடக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர். அப்ப அந்த பாட்டு அந்த அடிமட்ட மக்களுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கிறே உண்டு, உண்மை, ஓகே. ஆனா ஒரு நாட்டுல வந்து ஒரு நாட்டினுடைய ஜனநாயக அரசாங்கத்துக்கு எதிராக சட்டத்தின்படி பார்த்தோம்னா அவர் எதிராக செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றுதான் அது. அப்ப அந்த பாடல் எடுத்து இதுக்கு போட்டது எவ்வளவு தூரம் பொருத்தமா இருக்குமென்று எனக்கு தெரியல. வா வா கரியாலா அப்படின்னு கேஜிஎஃப் பாட்டை போட்டு சும்மா ஜனாதிபதிக்கு தெரி பண்றீங்க, மாஸ் பண்றீங்க, ஓகே. ஆனா அதனுடைய மெசேஜ் வந்து இப்படி ஒரு மெசேஜ் இருக்கு அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். ஜனாதிபதி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹேமச்சந்திரா அருண் ஹேமச்சந்திரா அவங்க வந்து ஒரு பதிவை போட்டிருக்கேன். இந்த நேற்றைய தினம் நான் வந்து சுதந்திர சுதந்திர தினத்துல நிற்கும் போது என்னுடைய கண்ணால கண்ணீர் வழிஞ்ச வடிஞ்சது ஜனாதிபதியை பார்க்கும்போது வந்து சில விஷயத்தை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய வகையில கதைச்சிருக்கு. ஓகே தான், நீங்க சொல்றது எல்லாமே நடந்தா சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னா வந்து நாங்களும் நாட்டுல இலங்கை நாட்டுல தான் இருக்கிறோம். எங்கட நாடு முன்னுக்கு போகணும், நல்லா இருக்கணும், எல்லோருமே ஒற்றுமையாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், இதை தான் எதிர்பார்க்கிறோம். யாரும் சண்டை பிடிக்கணும், முரண்படணும், யாருமே வந்து வெட்டி குத்தி கொலை செஞ்சு இந்த நாடு வந்து உருப்படாம போகணும்னு யாருமே யோசிக்க இல்லை. அதனால நீங்க சொல்றது நடந்தா நல்லதான். ஆனாலும் சில மக்களினுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் சொன்னது உண்டு, செய்யறது உண்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா போற போக்க பார்த்தா வங்குரோத் ஆயிரும் போல, அங்க சுத்தி இங்க சுத்தி மறுபடியும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் போலதான் இவங்களும் வாராங்க, இப்படிதான் நிறைய விமர்சனத்தை பார்க்க முடியுது. சோ பாக்குற மக்கள் உங்களோட கருத்துக்களை நீங்க பதிவு செய்யுங்க. அமெரிக்கா ஐநாவில இருந்து விலகி இருக்கிறாங்க. சோ இதை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ஐநாவில இருந்து அமெரிக்கா விலகி இருக்குது, மூன்றாம் உலக போருக்கு தயாராகுது போல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி அவங்க மூன்றாம் உலக போரை தொடங்கிட்டாங்க. எங்கட நாட்டுக்கு ஒரு பிரச்சனையும் வராம இருந்துச்சுன்னா நல்லது. இந்த மாதிரியான செய்தியையும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு கஞ்சா பதிமூன்று கிலோ மன்னார்ல வந்து பிடிபட்டது. சோ இந்த மாதிரியான செய்திகளை, கஞ்சாவை பிடிக்கிறது, கசிப்பை பிடிக்கிறது, இன்னும் போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கைது செய்யப்படுறதெல்லாம் பாக்குறோம். ஆனா எந்த நாளும் நடந்து கொண்டிருக்கு. அதே நபர் கைது செய்யப்பட்டா நாளைக்கு வெளியே நிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த நாளும் இதை பிடிக்கிறாங்க. அப்ப நல்லா யோசிச்சுக்கொள்ளணும், இது எங்க பிரச்சனை, இது எங்க இருந்து வருது, அதை நிப்பாட்டுறதுக்கான வழிகளை பார்க்கணும். இப்படி எந்த நாளும் கைப்பற்றுறீங்கன்னா அதை என்ன பண்றீங்க அதெல்லாம் பார்க்கணும். என்ன இப்ப இன்றைக்கு இந்த பதிமூணு கிலோ மன்னார்ல வந்து இந்த அடம்பன் காவல்துறையினர் தான் கைப்பற்றி இருக்காங்க. அந்த போட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. அப்ப இது அந்த சந்தேக நபர்கள் தப்பி ஓடிட்டாங்க, நம்புற மாதிரி ஆயிருக்கு. அப்ப கட்டாயம் மக்களுக்கு மக்கள் காவல்துறையின் மீது இருக்கிற நம்பிக்கை மிக மிக ஒரு ஒரு குறைவான நம்பிக்கை தான் இருக்கு. அதனால இதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில முக்கியமான அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களோட கடமையை இன்னும் பொறுப்பு வாய்ந்த கடமையாக செயல்படுத்துங்க அப்படின்றதான் எங்களால சொல்ல முடியும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ராப்பா நாட்டுல நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது, எக்கச்சக்கமான பிரச்சனைகளை பார்க்கும்போது உண்மையாவே எதை சொல்றது, எதை கதைக்கிறது, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போகுது. நீங்களும் உங்களோட வீட்லயோ உங்களோட நாட்டிலேயோ என்ன பிரச்சனைகள் நடக்குது, உங்களோட கருத்துக்கள், உங்களோட விஷயங்களையும் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பகிர்ந்து கொள்ளலாம். சோ நாகரிகமாக சொல்லுங்க. அதுக்குன்னு உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகள் இல்லை, உங்களோட கிராமத்துல உங்களோட ஊர்கள்ல வந்து ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள் நடந்தா அதை வந்து நீங்க கருத்துக்கள்ல சொன்னா நாங்களும் பார்ப்போம், நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம். முக்கியமான ஏதாவது பிரச்சனைகள் உண்மையான பிரச்சனைகளாக வந்து அநீதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தா நான் கட்டாயம் கதைப்பேன். இன்னொன்று பாத்தீங்கன்னா நாலு காவல்துறையினர் ஆஹ் ஒரு சிங்கள ஏரியால பாத்தீங்கன்னா இன்றைக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு பணியில இருந்து அவங்கள இடைநிறுத்தி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சிங்கள பொடியன் ஒருத்தனை வந்து சகோதரன் ஒருத்தனை வந்து ஆறு நாட்கள் கைது செய்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுல அவங்க பிடிபட்டு பாத்தீங்கன்னா காவல்துறையினர் அந்த நாலு அதிகாரிகளை வந்து இடைநிறுத்தி இருக்கிறாங்க. சில ஆஹ் கைது செய்து பாத்தீங்கன்னா சில நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க போல. உண்மையாவே இது பாடா பாராட்டக்கூடிய விஷயம். ஒருத்தரை கைது செய்தா கொலை செய்திருந்தா கூட சட்ட ரீதியா சில விஷயத்த தண்டனையை கொடுக்கணுமே தவிர அவங்களை அடிச்சு துன்புறுத்தி ஒரு மோசமான செயல் ஏன் நடந்தது, என்ன காரணம், அதனுடைய காரணத்தை கண்டறிஞ்சு அதை தண்டனைகளை கொடுக்கணும். என்ன அப்படி சில விஷயங்களை பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.